கட்சியினுடைய தீர்மானத்துக்கு மாறாக ஜனாதிபதி தேர்தலிலே கட்சியுடைய தீர்மானத்தை எதிர்த்து பிரச்சாரம் செய்த காரணத்தினாலே அவருக்கு நியமனம் கொடுக்கக்கூடாது.
சிறிதரனோடு நாங்களும் இணைந்திருக்கின்றோம் என்ற மாயையை சுமந்திரன் மற்றும் சிறிதரன் ஏற்படுத்தி தங்களுக்கான வாக்கு வங்கிகளை அதிகரிப்பதற்காக இந்த புகைப்படத்தை பயன்படுத்துகின்றார்கள்.
சென்ற தடவை அம்பாறை மாவட்டத்திலே தமிழ் பிரதிநிதித்துவம் இல்லாமல் போனதைப் போல
தமிழரசுக் கட்சியில் புதிதாக தெரிவு செய்யப்பட்ட தலைவராக இருந்த திரு ஸ்ரீதரன் அவர்களுடன் எங்கள் சார்பாக திரு செல்வம் அடைக்கலநாதன், திரு சித்தார்த்தன் அவர்கள்.
மேடு பள்ளம் எல்லாம் தேடி காடு எல்லாம் தேடி திரிகிறோம், கிடைக்காமல் இருக்கிறார்கள். பெண்கள் பல குறைபாடுகளை சொல்லுகிறார்கள்.
எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலிலே இலங்கை தமிழரசு கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி அனைத்து மாவட்டங்களிலும் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களை தெரிவு செய்வதற்கான நிறைவேற்றுக்குழு நேற்றைய தினம் வவுனியாவில் கூடியிருந்தது. இதன்போது பல முக்கியமான விடயங்கள் எடுக்கப்பட்டிருந்தன. குறிப்பாக யாழ்ப்பாண மாவட்டத்திலே போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள், அதுபோல திருகோணமலை, அம்பாறை போன்ற கிழக்கு மாவட்டங்களில் இணைந்து போட்டியிடுவதா அல்லது தனித்து போட்டியிடுவதா போன்ற தீர்மானங்களும் எடுக்கப்பட்டிருக்கின்றன. யாழ்ப்பாண மாவட்டத்தில் போட்டியிடக்கூடிய வேட்பாளராக ஸ்ரீதரன் மற்றும் சுமந்திரன் ஆகியோருடைய பெயர்கள் உறுதி செய்யப்பட்டிருக்கின்றன. ஏனைய வேட்பாளர்களுடைய பெயர்கள் இன்றைய தினம் அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது.
Sritharan, Sumanthiran, SCC Elangovan, Kesavan Sayanthan, Chandralingam Suyirthan, Surekha Saseendran, Thiyagaraja Prakash, Emmanuel Arnold, Krishnaveni Sritharan ஆகிய வேட்பாளர்களை நாங்கள் நிறுத்துகிறோம். இதிலே நாங்கள் இருவர் ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர்களாக 3 தடவைகள் இருந்தவர்கள். ஆனால் மற்ற அனைவரும் முதல் தடவையாக போட்டியிடுகிற வேட்பாளர்கள். அனைவரும் இளம் வேட்பாளர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய தகுதி உடையவர்கள். ஒருவர் 50 வயதானவர், மற்றவர்கள் எல்லாம் ஒருவர் 50 கூட்டினவர் இளங்கோவன், மற்றவர்கள் எல்லாம் 50க்கு குறைவான வயதுடையவர்கள். இதிலே 2 பெண்களையும் நாங்கள் நிறுத்தியிருக்கிறோம். இதுகால வரைக்கும் சில சில தருணங்களிலே மருந்துக்கு ஒரு பெண்ணை மட்டும் நிறுத்துகிற ஒரு கலாச்சாரம் இருந்தது. ஆனால் இந்த தடவை திருமதி சுரேகா சசீந்திரனையும் திருமதி கிருஷ்ணவேணி ஸ்ரீதரன் அவர்களையும் நிறுத்தியிருக்கிறோம். மிகவும் திறமைசாலிகளான பெண்கள் இருவரும். ஆகவே இந்த பட்டியல் சம்பந்தமாக நாங்கள் பெருமிதத்தோடு மக்கள் முன்பாக இதனை வைக்கக்கூடியதாக இருக்கிறது. நாங்கள் 6 பேரை நியமிக்க முடியும். அதில் 4 பேர்களை இன்றைக்கு நாங்கள் இறுதி செய்திருக்கிறோம். இரா சாணக்கியன், அவர் ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர். கிட்டினப்பிள்ளை சேயோன் எங்களுடைய இளைஞரணி தலைவர். தியாகராஜா சரவணபவன் முன்னாள் மட்டுநகர் மாநகர சபை முதல்வராக இருந்தவர். வைத்தியர் ஸ்ரீநாத். இந்த 4 பேர்களையும் நாங்கள் இறுதி செய்திருக்கிறோம். அடுத்த 2 பேர்களும் மட்டக்களப்பு மாவட்ட கிளையோடு பேசி அது இறுதி செய்யப்படும். தேர்தல் மாவட்டம், திருகோணமலை தேர்தல் மாவட்டம், அம்பாறை தேர்தல் மாவட்டம் சம்பந்தமான விடயங்களிலே இன்னமும் வேட்பாளர் பட்டியல் பூர்த்தி செய்யப்படவில்லை. ஆகையினாலே தற்போதைக்கு நாங்கள் அந்த நாங்கள் கரிசனையில் எடுத்துக்கொண்டிருக்கிற நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிற பெயர்களை நாங்கள் வெளியிடவில்லை. உங்களுக்கு தெரியும், வன்னி தேர்தல் மாவட்டம் 3 நிர்வாக மாவட்டங்களை உள்ளடங்கியது. ஆகையினாலே அதிலே எல்லா பிரதேசங்களையும் பிரதித்துவப்படுத்துகிறதும் ஒவ்வொரு கரிசனைகளுடையவர்களுடைய நியாயங்களையும் நாங்கள் கேட்டு செய்ய வேண்டியதாக இருக்கிற காரணத்தினாலே சற்று தாமதமாகிறது.
குறித்த ஒரு புகைப்படம் சமூக வலைதளங்களிலே பாரிய பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. எதிரும் புதிருமாக காணப்பட்ட அரசியல்வாதிகள் இருவர் சிரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு கட்சிக்குள்ளேயே தலைமை பதவிக்காக இதுவரை காலமும் அடிபட்டுக் கொண்டிருந்த வேட்பாளர்கள் தங்களுடைய பதவிகளை தக்க வைத்துக் கொள்வதற்காக சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற விமர்சனம் சமூக வலைதளங்களிலே முன்வைக்கப்பட்டிருந்தது. எனினும் இது தொடர்பான விளக்கங்களை சுமந்திரன் மற்றும் ஸ்ரீதரன் தரப்பினர் வெவ்வேறான விளக்கங்களை முன்வைத்து வருகின்றனர். குறிப்பாக சுமந்திரன் தரப்பினர் கூறுகையிலே, அரசியலிலே பல்வேறு பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனால் கட்சி என்ற ரீதியில் ஒருமித்து செயற்பட வேண்டும். அரசியல் நாகரிகம் கருதி ஒருமித்து ஒரு மேசையிலே உணவு அருந்தும் போது சிரித்து பேசுவது என்பது சாதாரண விடயம் என சுமந்திரன் தரப்பிலே கூறப்படுகின்றது. இதுபோல ஸ்ரீதரன் தரப்பிலே கூறப்படுவதாவது, ஸ்ரீதரன் தனியாகவே உணவு அருந்தி கொண்டிருந்தார். அதன் பின்னரே சாணக்கியன், சுமந்திரன் ஆகியோர் அவர்களிடம் வந்தார்கள். சாணக்கியனே தன்னுடைய தொலைபேசியினை தன்னுடைய உதவியாளரிடம் கொடுத்து புகைப்படம் எடுக்குமாறு கூறிக்கொண்டார். அதன் போது எடுத்த புகைப்படமே இந்த புகைப்படம். தமிழ் தேசியத்தோடு ஒன்றித்து செயற்படக்கூடிய ஸ்ரீதரனோடு நாங்களும் இணைந்திருக்கின்றோம் என்ற மாயையை சுமந்திரன் மற்றும் ஸ்ரீதரன் ஏற்படுத்தி தங்களுக்கான வாக்கு வங்கிகளை அதிகரிப்பதற்காக இந்த புகைப்படத்தை பயன்படுத்துகின்றார்கள். இதுவரை காலம் எங்களை எதிர்த்தவர்கள் தேர்தல் காலங்களில் எங்களோடு சேருவதற்கு முயற்சிக்கின்றார்கள். சுட்ட மண்ணும் பச்சை மண்ணும் ஒட்டாது என்ற ஒரு கருத்தினையும் ஸ்ரீதரனுடைய ஆதரவாளர்கள் தற்போது தெரிவித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் நேற்றைய கூட்டம் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில்,
வணக்கம். இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தேர்தல் நியமன குழு 11 பேர் மத்திய செயற்குழுவினால் நியமிக்கப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு அந்த 11 பேரும் வவுனியாவிலே கூடி தேர்தல் நியமனங்கள் சம்பந்தமாக மாவட்டம் மாவட்டமாக ஆராய்ந்திருக்கிறோம். தேர்தலிலே நியமனம் கொடுக்கப்படுகிற சில அடிப்படைகளை குறித்து பேசப்பட்டிருக்கிறது. அத்தோடு ஒவ்வொரு தேர்தல் மாவட்டத்திலேயும் நிறுத்தக்கூடிய வேட்பாளர்கள் என்ன விதமாக அந்த எந்தெந்த இடங்களிலே இருந்து வேட்பாளர்கள் வர வேண்டும், விசேடமாக இன்றைக்கு இருக்கிற மக்களுடைய கோரிக்கை ஒரு மாற்றம், புதியவர்களுக்கு இடம் கொடுக்க வேண்டும், இளையவர்கள், யுவதிகள், படித்தவர்கள் என்ற ஒரு பெருவாரியான எதிர்பார்ப்பொன்று இருக்கிறது. அதற்கும் இடம் கொடுத்து என்ன விதமாக நாங்கள் இந்த வேட்பாளர்களை இறுதி செய்யலாம் என்பதை குறித்து பல சிந்தனைகள் பரிமாறப்பட்டிருக்கின்றன. இன்றைக்கு நாங்கள் எந்த தீர்மானமும் எடுக்கவில்லை. எந்த மாவட்டம் சம்பந்தமாக எந்த தீர்மானமும் எடுக்கவில்லை. நாங்கள் சென்ற தடவை மத்திய செயற்குழு கூட்டத்துக்கு பிறகு அறிவித்ததைப் போல திருகோணமலை தேர்தல் மாவட்டமும் அம்பாறை தேர்தல் மாவட்டமும் சம்பந்தமாக விசேட கரிசனை ஒன்று இருக்கிறது. இந்த இரண்டு தேர்தல் மாவட்டங்களிலேயும் ஒரே ஒரு தமிழ் உறுப்பினர் மட்டும்தான் தெரிவு செய்யப்படக்கூடிய சாத்தியம் இருக்கிற காரணத்தினாலே மற்ற கட்சிகளும் எதிரெதிராக போட்டியிட்டால் சென்ற தடவை அம்பாறை மாவட்டத்திலே தமிழ் பிரதிநிதித்துவம் இல்லாமல் போனதைப் போல இந்த தடவையும் அந்த மாவட்டத்திலேயும் திருகோணமலையிலேயும் நிகழக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கிற காரணத்தினாலே அதை குறித்து சில நடவடிக்கைகளை நாங்கள் தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இதிலே திருமலை கத்தோலிக்க ஆயர் அவர்கள் மிக முனைப்பாக பல கட்சிகளோடு பேசி சில நகர்வுகளை செய்திருக்கிறார். அவரை சந்திப்பதற்காக நாங்கள் 3-4 பேர் இப்பொழுது திருவண்ணாமலைக்கு போவதற்கு இருக்கிறோம். இன்று 4:30 மணிக்கு அவரோட ஒரு சந்திப்பு இருக்கிறது. அந்த விடயத்தை நாங்கள் வெற்றிகரமாக முடிப்போமாக இருந்தால் எங்களுடைய மத்திய செயற்குழு தீர்மானம், அரசியல் குழு தீர்மானம், இன்றைக்கும் நாங்கள் எடுத்த தீர்மானம் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பெயர்லையும் சின்னத்திலையும் தான் நாங்கள் 5 தேர்தல் மாவட்டங்களிலேயும் போட்டியிடுவோம். ஆனால் திருகோணமலையிலேயும் அம்பாறையிலேயும் நாங்கள் மற்ற கட்சி உறுப்பினர்களையும் உள்வாங்கி ஒரு போட்டி இல்லாமல் அதை செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் ஆராயப்படுகின்றன. அதனை நாங்கள் செய்து முடித்த பிறகு நாளைக்கு திரும்பவும் நாங்கள் சந்தித்து வேட்பாளர்களாக விண்ணப்பித்தவர்களுடைய பெயர்களை ஆராய்ந்து தீர்மானங்களை எடுப்போம். நாளைக்கு இறுதி தீர்மானம் எடுப்போம் என்று சொல்ல முடியாது. நாங்கள் எதிர்பார்க்கிற மாதிரியான வேட்பாளர்கள் சில இடங்களிலே இன்னமும் முன்வரவில்லை. பெண்கள் பல இடங்களிலே முன்வரவில்லை.
மேடு பள்ளம் எல்லாம் தேடி காடு எல்லாம் தேடி திரிகிறோம், கிடைக்காமல் இருக்கிறார்கள். பெண்கள் பல குறைபாடுகளை சொல்லுகிறார்கள், நாங்கள் அவர்களுக்கு நியமனம் கொடுப்பதில்லை என்று. ஆனால் நியமனம் கொடுக்க தயாராக இருக்கிற போதும் பெண்கள் முன்வராத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. பெண்களுக்கும் பெண்கள் அமைப்புகளுக்கும் ஒரு விசேஷ கோரிக்கை, ஆற்றல் உள்ள தேர்தலிலே வெல்லக்கூடிய எங்களோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய பெண்களை தயவு செய்து முன்மொழியுங்கள். அவர்களுக்கான இடம் ஒதுக்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். இந்த தடவை அப்படியான ஒரு புதிய பரிமாணத்திலே மக்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்கிற வகையிலே பல புதிய ஆற்றலுள்ள இளைய தலைமுறைக்கு, வாலிபர்களுக்கும் யுவதிகளுக்கும் இலங்கை தமிழரசுக் கட்சி நிச்சயமாக இடம் கொடுக்கும். அதற்கான தேடுதல்களையும் நாங்கள் செய்த வண்ணம் இருக்கிறோம். ஆகையினாலே இன்றைக்கோ நாளைக்கோ இறுதி தீர்மானம் எடுக்கப்பட மாட்டாது. ஆனால் சகலவற்றையும் நாங்கள் ஆராய்ந்து விரைவிலே எங்களுடைய வேட்பாளர் பட்டியலை அறிவிப்போம்.
பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த ஸ்ரீதரன் மற்றும் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த சிவனேசன் ஆகியோருக்கு வேட்பாளர் கொடுப்பது என்பதில் ஒரு சிக்கல் இருப்பதாக பத்திரிகைகளிலும் ஊடகங்களிலும் செய்தி வந்திருக்கிறது. இது தொடர்பாக ஏதாவது கலந்துரையாடப்பட்டதா?
எங்களுடைய மத்திய செயற்குழு கூட்டத்திலே ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அது திரும்ப இன்றைக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்து அதற்கு பிறகு தேர்தலிலே தோற்றவர்களுக்கு இந்த தடவை சந்தர்ப்பத்தை கொடுக்காமல் புதியவர்களை உள்வாங்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த பிரிவுக்குள்ளே பலர் அடங்குவார்கள். ஆனால் திரு ஸ்ரீதரனை பொறுத்தவரையிலே அவர் அதற்குள்ளே அடங்க மாட்டார். ஆனால் இன்றைய கூட்டத்திலே நான் ஏற்கனவே தெரிந்த விடயம் என்றபடியால் சொல்லுகிறேன், கட்சியினுடைய தீர்மானத்துக்கு மாறாக ஜனாதிபதி தேர்தலிலே கட்சியுடைய தீர்மானத்தை எதிர்த்து பிரச்சாரம் செய்த காரணத்தினாலே அவருக்கு நியமனம் கொடுக்கக்கூடாது என்ற கோரிக்கையை நான் முன்வைத்தேன். நியமனம் கொடுக்கக்கூடாது என்று நான் சொல்லவில்லை, அவரே தேர்தலில் இந்த தடவை போட்டியிடாமல் ஒதுங்கி இருந்தால் நல்லது என்ற ஒரு யோசனையை சொல்லியிருந்தேன். அவர் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகையினாலே அவரும் தேர்தலிலே போட்டியிடுவார். என்னையும் அவரையும் யாழ் தேர்தல் மாவட்டத்திலே கட்டாயமாக போட்டியிட வேண்டும் என்று சகல நியமனக்குழு உறுப்பினர்களும் வற்புறுத்தி இருக்கிறார்கள். அதற்கமைவாக நாங்கள் இருவரும் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலே போட்டியிடுவோம், வெற்றியும் அடைவோம் என்று எதிர்பார்க்கிறோம். ஆனால் மற்றவர்கள் நாங்கள் இருவரும் இது 4வது பாராளுமன்றம், ஆகையினாலே இன்னும் 5 பேரை இன்னும் 7 பேரை நாங்கள் நியமிக்கலாம். அதிலே விசேடமாக மிகவும் ஆர்வமாக இளையவர்களுக்கும் புதியவர்களுக்கும் யுவதிகளுக்கும் இடம் கொடுப்பதை நாங்கள் கருத்தாக செயற்படுத்துவோம்.
இந்நிலையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் தங்களுடைய வேட்பாளர்களை இறுதி செய்திருக்கின்றது. வன்னி தேர்தல் மாவட்டத்திலே போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களுடைய பெயர் பட்டியலை வெளியிட்டிருக்கின்றது. அது தொடர்பான காட்சிகளையும் பார்க்கலாம்.
எதிர்வர இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக காலையிலிருந்து பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் பேசி தீர்மானங்களுக்கு வந்திருக்கிறோம். இதில் முக்கியமானதும் முதலாவதுமான விடயம், திருகோணமலை மாவட்டமும் அம்பாறை மாவட்டமும் ஒவ்வொரு தமிழ் பிரதிநிதிகள் வரக்கூடிய ஒரு இடம். அதில் பிரிந்து நின்று பல பேர் கேட்கின்ற பட்சத்தில் அந்த இடங்களை நாங்கள் இழந்து விடுவதற்கான சந்தர்ப்பங்கள் மிக அதிகமாக இருக்கின்றது. கடந்த முறை அம்பாறை மாவட்டத்தில் அந்த இடத்தை நாங்கள் இழந்திருக்கின்றோம். திருகோணமலை மாவட்டத்தில் மிக சொற்ப வாக்குகளால் தான் நாங்கள் திரு சம்பந்தன் அவர்களால் மாகாண நாடாளுமன்ற உறுப்பினராக வர முடிந்திருக்கின்றது. அந்த நிலைமை வரக்கூடாது என்பதும், அம்பாறை திருகோணமலை மாவட்டங்களில் தமிழ் வேட்பாளர் தெரிவு செய்யப்பட வேண்டுமாக இருந்தால் எவ்வளவுதான் எங்களுக்கிடையில் முரண்பாடுகள் இருந்தாலும் நாங்கள் அந்த பிரதேச மக்களினுடைய தமிழ் பிரதிநிதித்துவங்களை காப்பாற்ற வேண்டுமாக இருந்தால் நாங்கள் இரண்டு வழிமுறைகளை நாங்கள் தமிழரசுக் கட்சிக்கு கூறியிருந்தோம். இது தொடர்பாக தமிழரசுக் கட்சியினுடைய தலைவர் திரு மாவை சேனாதிராஜா, தமிழரசுக் கட்சியினுடைய செயலாளர் திரு சத்தியலிங்கம், தமிழரசுக் கட்சியில் புதிதாக தெரிவு செய்யப்பட்ட தலைவராக இருந்த திரு ஸ்ரீதரன் அவர்களுடன் எங்கள் சார்பாக திரு செல்வம் அடைக்கலநாதன், திரு சித்தார்த்தன் அவர்கள், நாங்கள் மூன்று பேரும், நான் உட்பட நாங்கள் மூவர் அவர்களுடன் பேசியிருந்தோம். நாங்கள் பேசிய பொழுது திருகோணமலையிலும் அம்பாறையிலும் நாங்கள் இரு தரப்பும் இணைந்து நாங்கள் போது ஒரு பட்டியலை தயார் செய்ய முடியும் என்பதை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். தங்களது கட்சியில் பேசிய பின்னர் எங்களுக்கு பதில் சொல்வதாக கூறப்பட்டது. இதுவரை எங்களுக்கு பதில் சொல்லப்படவில்லை என்று சொன்னாலும் பத்திரிகைகளில் ஊடகங்களில் பல செய்திகள் வந்திருக்கின்றது. அந்த வகையில் வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய 5 தேர்தல் மாவட்டங்களும் தாங்கள் தனித்து போட்டியிடப் போவதாக கூறியிருக்கின்றார்கள். அவர்கள் தனித்து போட்டியிடுவதனுடைய பொருள், ஏனையோர் போட்டியிடுகிற பட்சத்தில் திருகோணமலை அம்பாறை மாவட்ட பிரதிநிதித்துவங்கள் இல்லாமல் போவதற்கான பல சாத்தியக்கூறுகள் இருந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே தமிழ் மக்களினுடைய நலன்களில் அக்கறை இருக்குமாக இருந்தால், தமிழ் மக்களினுடைய பிரதிநிதித்துவங்கள் இந்த மிக மிக பாதிக்கப்பட்ட இந்த பிரதேசங்களில் பாதுகாக்கப்பட வேண்டுமாக இருந்தால், அவர்கள் செய்ய வேண்டியது முக்கியமாக ஏனையோருடன் ஒத்துழைத்து அந்த மக்களுடைய பிரதிநிதித்துவங்களை காப்பாற்றுவதற்கு அவர்கள் முன்வர வேண்டும். அப்படி முன்வராத பட்சத்தில் தமிழ் மக்களுக்காக நாங்கள் பேசுகிறோம், எழுதுகிறோம், செய்கின்றோம் என்று சொல்வது அனைத்தும் பொய்யாகிவிடும். ஆகவே நாங்கள் மீளவும் நாங்கள் இப்பொழுது கேட்பது, வருகிற 11ஆம் தேதி நாங்கள் வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்ய வேண்டிய இறுதி நாளாக இருக்கின்றது. இன்று 5ஆம் தேதி. ஏற்கனவே வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்வது ஆரம்பமாகிவிட்டது, நேற்றைய தினத்திலிருந்து ஆரம்பமாகிவிட்டது. இவ்வாறான சூழ்நிலையில் நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சிக்கு நாங்கள் மிக பரிவோடு வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை, வடக்கு கிழக்கில் இருக்க, முக்கியமாக கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு பிரதேசங்களினுடைய தமிழ் பிரதிநிதித்துவம் காப்பாற்றப்பட வேண்டுமாக இருந்தால் நீங்கள் தனித்து போய் ஏனையோரையும் தனித்து போட்டியிட நீங்கள் தள்ளுவீர்களாக இருந்தால் நிச்சயமாக அது பாதுகாக்கப்பட மாட்டாது. அதனை மனதில் கொண்டு அதனை பாதுகாக்க வேண்டும் என்று நாங்கள் மீண்டும் இங்கு கூடிய பேசிய பொழுது, ஏற்கனவே பேசப்பட்ட விடயம், ஏற்கனவே நாங்கள் கூறிய அந்த சேனாதிராஜா, சத்தியலிங்கம் போன்றவர்கள் ஏற்றுக்கொண்ட விடயம். ஆனால் இப்பொழுது அவர்கள் தங்களுக்குள் ஒரு குழப்பத்தை உருவாக்கி இருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் மீளவும் அவர்களுக்கு சொல்லக்கூடியது, இந்த இடங்களில் இருக்கக்கூடிய பிரதிநிதித்துவம் காப்பாற்றப்பட வேண்டுமாக இருந்தால் நாங்கள் இருதரப்பும் இணைந்து இந்த வேட்புமனுக்கள் என்பது தாக்கல் செய்யப்பட வேண்டும். அதன் மூலம்தான் அது பாதுகாக்கப்படலாம். ஆகவே நாளை மறுதினம் 7ஆம் தேதி மாலைக்குள் அவர்கள் இது தொடர்பான ஒரு முடிவை உத்தியோகபூர்வமாக எங்களுக்கு அறிவிக்க வேண்டும் என நாங்கள் விரும்புகின்றோம். இந்த விடயத்தை பத்திரிகை ஊடகங்கள் ஊடாக மாத்திரமல்ல, நேரடியாக இந்த கூட்டம் முடிந்தவுடன் நாங்கள் அவர்களுக்கு சொல்லவும் இருக்கின்றோம். ஆகவே நீங்கள் உண்மையாகவே தமிழ் மக்களுடைய இந்த பிரதிநிதித்துவங்கள் காப்பாற்றப்பட வேண்டுமாக அவர்கள் சிந்திப்பார்களாக இருந்தால் அவர்கள் இதற்கு சம்மதம் தெரிவிக்க வேண்டும். இல்லாத பட்சத்தில் நிச்சயமாக நான் சொல்வேன் வந்து ரெண்டு இடங்களுடைய ரெண்டு மாவட்டங்களுடைய மிக மிக என்னென்று சொல்வது பல்வேறுபட்ட தரப்புகளால் பாதிப்புக்குள்ளாக்கக்கூடிய ரெண்டு மாவட்டங்களிலிருந்து எமது பிரதிநிதித்துவங்கள் இல்லாமல் போகலாம். ஆகவே எங்களுடைய முக்கியமான ஒரு கோரிக்கை, மிக பணிவான கோரிக்கை, தமிழ் மக்களினுடைய நலன்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலிருந்து நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை, வருகிற 7ஆம் தேதி இரவுக்கு முன்பாக இது தொடர்பான அவர்களது திட்டவட்டமான பதிலை எங்களுக்கு கூற வேண்டும். தவறுகிற பட்சத்தில், கூட்டாக வராமல் இருக்கிற பட்சத்தில் அதற்கான முழு பொறுப்பையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதனால் வரக்கூடிய தமிழ் மக்களுக்கு ஏற்கக்கூடிய இழப்புகள் அனைத்துக்கும் அவர்களே பொறுப்பு என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. ஆகவே அதனை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வெறுமனே இது ஒரு விளையாட்டுத்தனமான விஷயம் அல்ல, இது வெறுமனே கட்சி சம்பந்தமான பிரச்சனை அல்ல, கட்சிக்கு எத்தனை ஆசனங்கள் எடுப்பது என்ற பிரச்சனை அல்ல. இது மக்களினுடைய ரெப்ரசன்டேஷன், அவர்கள் தங்களுடைய பிரதிநிதித்துவத்தை பாதுகாக்கிற ஒரு விடயம். ஆகவே அந்த விடயத்தை நாங்கள் மிக தெளிவாக அவர்களுக்கு உங்களுக்கு இந்த ஊடகங்கள் ஊடாக நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகிறோம். நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்பது ஏற்கனவே நாங்கள் தமிழ் தேசிய பொது கட்டமைப்புடன் இணைந்து நாங்கள் பணியாற்றி வந்திருக்கிறோம். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் அவர்களுடன் இணைந்து பணியாற்றி 2,26,000க்கும் மேற்பட்ட வாக்குகளை நாங்கள் பெற்றிருக்கிறோம். தொடர்ந்தும் நாங்கள் அவர் எதிர்காலத்தில் இந்த பொது கட்டமைப்பு என்பது தொடர்ந்தும் தமிழ் மக்களுடைய உரிமைகளுக்காக பணியாற்றும் என்பதை நாங்கள் இரண்டு தரப்பும் நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அந்த ஏற்றுக்கொண்டதன் அடிப்படையில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்ற பொது அமைப்பில் அதற்கு இருக்கக்கூடிய இப்பொழுது நாங்கள் பெற்றிருக்கக்கூடிய சங்கு சின்னத்தில் போட்டியிடுவதாகவும் நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். அது மாத்திரமல்ல, இன்று நாங்கள் ஒவ்வொரு மாவட்டத்திற்குமான வேட்பாளர்கள் என்று சொன்ன விடயங்களை நாங்கள் தேர்வு செய்திருக்கிறோம். இயன்றவரை நாங்கள் அதனுடைய முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். ஆகவே இதில் நாங்கள் இன்னும் அந்த தமிழ் தேசிய சபையில் இருக்கக்கூடிய சிவில் அமைப்புகள் அவர்களும் இதில் போட்டியிட விரும்புகின்ற பட்சத்தில் நிச்சயமாக அதற்கான கதவுகள் இன்னும் திறந்திருக்கிறது. அவர்களை நாங்கள் இருக்கிறோம் கூப்பி வரவேற்கின்றோம். சில இடங்களில் அவர்கள் கேட்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். அது தொடர்பாக எங்களுடன் பேசியும் இருக்கிறார்கள். அதனை நாங்கள் ஏற்றுக்கொண்டும் இருக்கிறோம். ஆகவே அந்த வகையில் எங்களது அந்த பணிகள், தமிழ் தேசிய பொது கட்டமைப்புடைய பணிகள் என்பது தமிழ் மக்களினுடைய உரிமைகளை பெற்றுக்கொள்வதென்ற அடிப்படையில் அந்த பணிகள் தொடர்ந்து செயற்படும் என்பது மாத்திரமல்ல, அதற்கான கலந்துரையாடல்களும் தொடர்ந்து நடைபெறும். அது மாத்திரமல்ல, அவர்கள் நம்முடன் இணைந்து போட்டியிடுவதாக இருந்தால் அதற்கான ஆசனங்கள் அவர்களுக்கு நாங்கள் வழங்குவதற்கும் நாங்கள் இன்னும் தயாராகவே இருக்கின்றோம். எதிர்காலத்தை திட்டமிட்டு முன்னெடுத்து செல்ல, அவர்களது உரிமைகளை பெற்றுக்கொள்ள வர இருக்கக்கூடிய ஒரு புதிய அரசாங்கத்தில் புதிய ஜனாதிபதி வந்திருக்கிறார். அந்த புதிய அரசாங்கத்தில் தமிழ் மக்களினுடைய உரிமைகளை பெற்றுக்கொள்ள ஒரு இடதுசாரி அரசாங்கம், மார்க்சிய லெனிச சிந்தனையில் உள்ள அரசாங்கம், மக்களை சமத்துவமாக பார்க்கக்கூடிய சிந்தனை கொண்டவர்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அந்த வகையில் ஒரு காத்திரமான பாராளுமன்ற உறுப்பினர் அணியை பாராளுமன்றத்துக்கு அனுப்புவதனூடாக அந்த கடமைகளை நாங்கள் நிறைவேற்றுவதற்கு எங்களுக்கு முடியும் என்று நாங்கள் கருதுகிறோம். ஆகவே அந்த வகையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்பது இப்பொழுது சங்கு சின்னத்தில் போட்டியிடுகிறது. அந்த விடயங்களை மக்கள் முழுமையாக புரிந்து கொண்டு வடக்கு கிழக்கில் என்ற வடக்கு கிழக்கு நாங்கள் மிக நீண்ட யுத்தத்தை சந்தித்தவர்கள், மிக பாரிய இழப்புகளை சந்தித்தவர்கள், எமது விடுதலைக்காக பல லட்சம் மக்களை போராளிகளை காவு கொடுத்தவர்கள், அதற்கு மேலதிகமாக பல்லாயிரம் கோடி சொத்து பத்துக்களை இழந்தவர்கள். ஆகவே அந்த வகை இவையெல்லாம் ஏன் நடந்தது என்றால் தமிழ் மக்கள் தமது சொந்த மண்ணில் கௌரவமாக, பாதுகாப்பாக, சுதந்திரமாக வாழ வேண்டும் என்ற ஒரு விடயத்திற்காக. அந்த விடயத்தை நிறைவேற்றுவதாக இருந்தால் நிச்சயமாக ஒரு காத்திரமான அதனை கையாளக்கூடிய ஒரு பொது அணி என்பது பாராளுமன்றத்துக்கு செல்வது அவசியம் என்று நாங்கள் நம்புகின்றோம். ஆகவே இன்று இருக்கக்கூடிய ஒரு சில ஒரு என்னென்று சொல்லி சொல்வது, இன்று ஒரு ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்பாக மக்கள் மத்தியில் அல்லது இளைஞர்கள் மத்தியில் ஒரு சில வித்தியாசமான சிந்தனைகள் இருக்கலாம். ஆனால் தமிழ் மக்களினுடைய உரிமைகள் நாங்கள் வெறுமனே ஆளுந்தரப்புக்கு ஆதரவாக இருந்து உரிமைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்பது அல்ல. இவை அனைத்தையும் புரிந்து கொண்டு இளைஞர்கள், யுவதிகள், பெரியோர்கள், வாக்காளர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து நான் நம்புகின்றேன், இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தான் எடுத்துக்கொண்ட கொள்கையில் இதனை முன்னெடுத்துச் செல்வதில் அது உறுதியாக இருக்கிறது. ஆகவே அவர்களுக்கு பின்பலமாக இருந்த ஒரு காத்திரமான அணியை பாராளுமன்றம் அனுப்ப வேண்டும். நிச்சயமாக நாங்கள் நம்புகின்றோம், எல்லோரது துணையுடனும் இப்பொழுது இருக்கக்கூடிய ஜனாதிபதியும் அவரை தொடர்ந்து வரக்கூடிய அவர்களது பாராளுமன்றமும் இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு எங்களுடன் ஒத்துழைப்பார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதனை செய்வதற்கு அதனுடன் ஒரு காத்திரமான பேச்சுக்களை நடத்தி முன்னெடுத்து செல்வதற்கு நாங்கள் மீண்டும் ஒரு முறை தமிழ் மக்கள் எங்களுடன் இணைந்து பணியாற்ற வேண்டும். தேவையான வாக்குகள் அளித்து ஒரு காத்திரமான அணியை நாடாளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
எந்த சின்னத்தில் திருகோணமலை, அம்பாறை போன்ற பிரதேசங்களிலே போட்டியிடுவதற்கு நீங்கள் அழைப்பு விடுக்கிறீர்கள்?
ஏற்கனவே நாங்கள் அவர்களுடன் எங்களுக்கு வந்த நாங்களும் அவர்களும் ஏற்றுக்கொண்டதன் பிரகாரம் திருகோணமலை மாவட்டத்தில் வீட்டு சின்னத்தில் நாங்கள் ஒரு பொது வேட்பாளர்களை நிறுத்த முடியும் என்றும், அம்பாறை மாவட்டத்தில் சங்கு சின்னத்தில் நாங்கள் பொது வேட்பாளரை நிறுத்துவது என்பதும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விடயம். தங்களது என்னென்னு சொல்றது என்ன சென்ட்ரல் கமிட்டியிலோ பொலிட் பீரோலோ பேசி முடிவு சொல்வதாக சொன்னார்கள். என்று எல்லா மாவட்டங்களிலும் நாங்கள் தனித்து நின்று போட்டியிடுவதாக சொல்கிறார்கள். ஆகவே நாங்கள் மிக இணக்கத்துடன் விட்டுக் கொடுப்புடன் ஒரு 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 பகுதியில் நீங்கள் உங்களது சின்னத்தில் கேட்கலாம், ஏனைய இடத்தில் இன்னொரு சின்னத்தில் கேட்கலாம் என்ற ஒரு தெளிவான ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயத்தை நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். அதே போல நாங்கள் திருவண்ணாமலை மாவட்டத்தில் மொத்தமாக ஏழு இடங்கள் என்றால் 4 நீங்கள் கேளுங்கள், 3 எங்களுக்கு கொடுத்தால் நாங்கள் அதே அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி அம்பாறை மாவட்டத்தில் 3 4 இடங்கள் அவருக்கு கொடுக்க நாங்கள் இல்லை மேலதிகமாக கேட்டாலும் கூட கொடுக்க தயாராக இருக்கின்றோம். ஏனையோரை நாங்கள் போட்டுன்ற போதென்றையும் நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். எங்களது முக்கியமான விடயமெல்லாம் போன முறை அம்பாறை இழக்கப்பட்டது. ஆகவே இந்த முறையும் அது நடக்கக்கூடாது என்று நாங்கள் விரும்புகின்றோம். அதனை தமிழரசுக் கட்சியினுடைய தலைமையில் இருக்கக்கூடிய அனைவரும் அதனை உணர்ந்து கொள்ள வேண்டும். இல்லாட்டில் அதற்கு வரக்கூடிய லாப நட்டங்களை அவர்களே அதற்கான பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்ன ஒரு பிரச்சனை இருக்கிறது.
சின்ன பிரச்சனையாக இருக்கிறதா உங்களுக்கு?
அதாவது பிரச்சனை இரண்டு, அதாவது ஒவ்வொரு ஆசனங்கள் தான் கிடைக்கும். அந்த ஆசனங்கள் தமிழ் மக்களுக்கு கிடைக்கப் போகிறதா இல்லையா என்பதுதான் எங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. கிடைக்க வேண்டும் என்பது எங்களுடைய விடயம், அதற்கு விட்டுக் கொடுப்புடன் நடக்க வேண்டும் என்பது எங்களுடைய விடயம். அந்த விட்டுக் கொடுப்புடன் எப்படி நடப்பது என்பதற்கான ஒரு பொறிமுறையை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். எல்லா தரப்பும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பொறிமுறையை சொல்லியிருக்கிறோம். ஏற்றுக்கொண்டார்கள்.
ஏற்றுக்கொண்டவர்கள் இப்பொழுது அதனை கைவிட்டு எல்லா மாவட்டங்களிலும் தாங்கள் தனித்து போட்டியிடுவதாக கூறுகிறார்கள். அது தவறானது. அது நடக்குமாக இருந்தால் நாங்கள் இந்த ரெண்டு ஆசனங்களும் அம்பாறையிலும் திருகோணமலையும் இழக்கப்படக்கூடிய சாத்தியப்பாடுகள் இருக்கிறது.
தெரிவுக்குழு கூட்டம் ஒன்று நடைபெற்றிருந்தது. அதன் பின்னர் தற்போது ஊடக சந்திப்பு ஒன்றும் இடம்பெற்றது. அந்த ஊடக சந்திப்பில் அம்பாறை மற்றும் திருகோணமலை ஆகிய மாவட்டங்களில் இணைந்து போட்டியிடுவதற்கு தாங்கள் தயாராக இருப்பதாகவும், தமிழரசுக் கட்சியினுடைய வீட்டு சின்னத்திலேயே அந்த இரண்டு மாவட்டங்களையும் போட்டியிட வேண்டும் என்ற ஒரு கருத்தையும் சுமந்திரன் அவர்கள் தெரிவித்திருந்தார். அதே நேரம் இது தொடர்பாக திருகோணமலை ஆயர் முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாகவும் அவருடன் பேச்சுவார்த்தைகள் நடைபெறுவதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே இது தொடர்பாக
இதில் ஏற்கனவே நாங்கள் ஏற்றுக்கொண்டு விட்டோம். திருகோணமலை மாவட்டத்தில் அவர்கள் வீட்டு சின்னத்தில் போட்டியிடுவதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆகவே அதில் நாங்கள் எல்லோரோடும் இணைந்து அவர்கள் முன்வருவார்களாக இருந்தால் அதனை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அம்பாறை மாவட்டத்தில் அவர் வீட்டு சின்னத்தில் அதை நாங்கள் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது. இது ஒரு விட்டுக் கொடுப்புகளோடு தான் நாங்கள் அதை ஏற்றுக்கொண்டோம். ஆகவே அம்பாறை சின்னத்தில் சங்கு என்ற சின்னத்தில் நாங்கள் 5 கட்சிகள் கூட்டாக இருக்கிறோம். அது மாத்திரமல்ல, சங்க அங்கு இருக்கக்கூடிய பொது கட்டமைப்பில் இருந்த பல்வேறுபட்ட அமைப்புகள் ஏறத்தாழ 36 அமைப்புகளுக்கு மேல் ஒன்று கூடி சங்கு பொது சின்னத்தில் போட்டியிட வேண்டும் என்று அவர்கள் ஒரு முடிவுக்கும் வந்திருக்கிறார்கள். ஆகவே ஒரு இடத்தை நாங்கள் அவர்களுக்கு கொடுக்கின்ற பொழுது இன்னும் ஒரு இடத்தை அவர்கள் எங்களுக்கு எங்களது சின்னத்தில் அவர்கள் போட்டியிடுவது ஒன்றும் தவறான விடயமாக இருக்க மாட்டாது. ஒரு சின்னத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் அவர்கள் பிடிவாதமாக எல்லா இடத்திலும் நாங்கள் தான் நிற்க வேண்டுமாக இருந்தால் அது பிழையான பிடிவாதம். அது அவர்கள் உண்மையாகவே அவர்களுடைய முயற்சி எல்லாம் என்னவென்றால் தங்களுக்கு ஆசனங்கள் கிடைக்காவிட்டால் தேசிய பட்டியலை உயர்த்தி கொள்ள வேண்டும். தேசிய பட்டியலுக்கு நாங்கள் எல்லா இடமும் கேட்டால் தான் தேசிய பட்டியலுக்கான வாக்காளர்கள் கூடும். இதுதான் அவர்களது நோக்கமே தவிர உண்மையாகவே அந்த இடத்தில் ஒன்று பறிபோற போகிறது என்ற எண்ணம் அவர்களுக்கு இல்லை. ஆகவே இவர்களுடைய முக்கிய நோக்கம் தேசிய பட்டியல். ஒரு தேசிய பட்டியலுக்காக 2 ஆசனங்களை இழக்கப் போகிறார்கள். இது மாதிரியான ஒரு முட்டாள்தனமான முடிவு இருக்க முடியாது. ஆகவே என்னை பொறுத்தவரை நான் சொல்லுவேன், தேசிய உங்களுக்கு திருகோணமலை மாவட்டத்திலிருந்து வரப்போகிறது ஆகலும் அந்த அம்பாறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 16 வீதமான தமிழ் மக்கள், அந்த 16 வீதமான தமிழ் மக்களுக்கு ஒரு சீட் கிடைக்க இருக்கிறது. அதனை தயவு செய்து நீங்கள் பிரச்சனைக்கு உள்ளாக்காதீர்கள் என்பதைத்தான் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மிக இந்த கட்சியினுடைய ஒரு மிக நீண்டகால தமிழரசுக் கட்சியினுடைய உறுப்பினர்களுடைய மாவை சேனாதிராய யாருக்கும் புரிந்து கொள்ளாவிட்டாலும் அவருக்கு அது புரியும். ஆகவே அதுக்கு பிற்பாடு தமிழரசுக் கட்சியுடைய தலைமை தாங்கக்கூடிய ஸ்ரீதரனுக்கு இது புரியும். சுமந்திரனுக்கு எவ்வளவு தூரம் வடகிழக்கு பிரச்சனை புரியுதோ புரியோ இல்லையோ எனக்கு தெரியாது, ஆனா இவர்களுக்கு புரியும். ஏனென்றால் அம்பாறை மாவட்டத்தில் திருமாவை சேனாதிராஜா தேர்தலில் போட்டியிட்டவர், அங்குள்ள நிலவரங்களை உணர்ந்து ஒரு முறை அங்க எங்களுக்கு அந்த ஆசனம் இல்லாமல் போனது. திருகோணமலையில் ஒரு முறை அந்த ஆசனம் இல்லாமல் போனது. ஆகவே இந்த அனுபவங்கள் எல்லாம் எங்களுக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் நான் சொல்கின்றேன், தயவு செய்து நீங்கள் உங்களுடைய என்னென்னு சொல்ல தேசிய பட்டியலுக்கு ஒரு ஆசனத்தை எடுப்பதற்காக 2 ஆசனங்களை முழக்க வேண்டும் என்று சொன்ன சிந்தனையை விட்டு அந்த மக்களுடைய அம்பாறையில் 2 முறை எங்களுக்கு ஆசனங்கள் இல்லாமல் போனது என்று கூறப்படுகிறது.